வணக்கம் மக்களே. கள்ள விசாவில் பிரான்ஸ் செல்ல முற்பட்ட யாழ் உடுவில் இளைஞனுக்கு கட்டுநாயக்கவில் நடந்த கதி. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வர்த்தக வகுப்பு வசதிகளை பயன்படுத்தி பிரான்சுக்கு தப்பி செல்ல முற்பட்ட யாழ்ப்பாண இளைஞன் ஒருவன் குடிவரவு மற்றும் குடியேற்கல்வி திணைக்களத்தின் அதிகாரிகளின் குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேசத்தில் வசிப்பிடமாக கொண்ட முப்பத்தாறு வயதுடைய இளைஞன் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இத்தாலி கடவுச்சீட்டில் போலி முத்திரைகள் குறித்த இளைஞன் நேற்று மாலை ஆறு ஐம்பது மணியளவில் வர்த்தக வகுப்பு வசதிகளை பயன்படுத்தி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் மூலம் டொஹாவிற்கு செல்வதற்கான விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த குடிவரவு மற்றும் குடியேற்கல்வி திணைக்கள அதிகாரிகள் இளைஞனின் கடவுச்சீட்டை சோதனையிட்டு பார்த்தபோது குறித்த கடவுச்சீட்டு போலியானது என தெரிய வந்துள்ளது. இளைஞனின் பயணப்பையிலிருந்த இத்தாலிய கடவுச்சீட்டில் பல போலி முத்திரைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞன் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப் புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட இளைஞனை நேற்று செவ்வாய்க்கிழமை நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.